Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு அட்டகாசமான சுவையில் காரைக்குடி ஸ்டைல் இட்லி பொடி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அரை கப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலர் மாறி வரும், அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். கடலைப்பருப்பு நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ அதே பேனில் அரை கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் அளக்குறீங்களோ அதே கப்பு எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் மாறி வரவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ இதையும் பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. அதே பேனில் நான் ரெண்டு ஸ்பூன் எள்ளு எடுத்திருக்கேன். எள்ளு நல்லா வெடித்து பொரிஞ்சு வருங்க, அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. எள்ளுமே நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ இதையுமே பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு அரை ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நான் காஷ்மீர் மிளகா தான் எடுத்திருக்கேன். ஆறு காஷ்மீர் மிளகா எடுத்திருக்கேன். இது காரம் இருக்காதுங்க, கலர் மட்டும் தான் கொடுக்கும். உங்களுக்கு காரம் தேவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், மிளகாவும் நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ இதையுமே பிளேட்டில் சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க இதுக்கு. இப்போ இதில் அரை ஸ்பூன் பெருங்காய பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான் இதுக்கு. ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ இது நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி சாரில் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பவுட்ரு பண்ணி எடுத்ததை இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக காரைக்குடி ஸ்டைல் இட்லி பொடி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இட்லியோட கூட நான் நல்லெண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த பொடியோடு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சொல்லவே முடியாதுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you.